ஓய் மாமா, ஏன் எப்போ பாரு சும்மா வந்து எனக்கு எல்லாமே பிரச்சனையாக நடக்குது, எனக்கு வந்து எல் எதில் வந்து எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி எனக்கு வந்து தோல்வி தான் வருது இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்க நீனு? ஆ எஃபெக்ட் போடுறல்ல, அப்புறம் ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயம் உனக்கு? எப்பவுமே அந்த மாதிரி யோசிக்காத, புரியுதா? எப்போ முதல்ல உன்னை நீ நம்புறியோ அப்பதான் உன்னுடைய முழு உழைப்புமே வெற்றியா மாறும். நீ உன்னை நம்பாத வரைக்கும் நீ எவ்வளோதான் வந்து முயற்சி செஞ்சாலும் சரி அது வெற்றியா மாறவே மாறாது, புரியுதா? அதனால இந்த மாதிரி நான் எது செஞ்சாலும் வந்து தோல்வியிலேயே முடியுது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறத ஃபர்ஸ்ட் நிறுத்து, ஓகேவா? உன்னை நீ நம்பு, மற்றவங்கள கூட நம்ப வேணாம். உன்னை நீ நம்பு. அந்த நம்பிக்கை தான் உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்குமே வெற்றியாக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெறும் முயற்சிகளால் மட்டுமே இருக்கும், வெற்றியாக மாறாது, சரியா? இனிமேல் உன்னை நீ ரொம்ப நல்லா நம்பு, புரியுதா? அப்பதான் சீக்கிரமாவே வெற்றி உன்னுடைய கையில வந்து நிற்கும்.